Welcome to my channel Prabu Sastrigal. என் பேர் Prabu Sastrigal. வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நிறைய வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. நிறைய நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, சில சமயம் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு தடங்கல் வருது. அந்த தடங்கல் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லித்தர போகிறேன். அந்த ஸ்லோகம் மட்டும் கிடையாது, ஏழு நாளைக்கு ஏழு கடவுள் ஏழு ஸ்லோகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன், தடங்கள் வந்து நீங்கணும்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் வந்து தடங்கள் நீங்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், பிள்ளையார் விக்னேஸ்வரர் அப்படின்னு பேர். விக்னேஸ்வரர் பிரார்த்தனை பண்ணிட்டா உங்களுக்கு வந்து தடங்கள் நீங்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு கல்வியில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துலலாம் உங்களுக்கு வந்து ஒரு பரீட்சைக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து எழுதணும்னு நினைக்கிறீங்க, அந்த சமயத்தில் திடீர்னு பார்த்தா ஒரு மறதி வருது. ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க, அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக பார்த்தோன்னா சகுனம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு பிஸ்னஸ் எல்லாமே செட்டப் பண்ணியாச்சு, ஃபைனலாக வந்து அதை முடிக்க போகலாம் அப்படின்னா அங்கே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தடங்கள் வந்து மனசில் வந்து ஒரு நெருடல் வருது அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்ம அந்த ஏழு நாள் ஏழு கடவுள் ஏழு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளையாருடைய ஸ்லோகம் பார்க்க போகிறோம். அந்த பிள்ளையாரோட ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வந்து அர்த்தம் சொல்லிவிட்டு அந்த ஸ்லோகத்தை எப்போ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் பேர் Prabu Sastrigal. நம்ம யூடியூப் சேனல் பேர் Prabu Sastrigal. நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஸ்லோகம் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு வந்து எளிமையான அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்லோகம், வேறு ஏதாவது கடல் கடவுளோட ஸ்லோகம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா.